தொழில் முனைவோராக ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? உங்களுக்காகவே சென்னையில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு. வர விரும்புவோர் கீழே குறிப்பிட்டுள்ள இணையதளத்தில் பதிவு செய்யவும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
அந்த சட்டத்தை வாபஸ் வாங்கு. போர்க்கொடி தூக்கிய ஓட்டுநர்கள், ஸ்தம்பித்த வட மாநிலங்கள், பயந்து பம்மிய பாஜக அரசு. என்ன நடக்கிறது மோடி மாநிலத்தில்? நடந்து முடிந்த குளிர்கால கூட்டத்தொடரில் எதிர்க்கட்சி எம்பிகளின் சஸ்பெண்ட் ஒருபுறம் இருந்தாலும் மறுபுறம் இந்திய தண்டனை சட்டம் திருத்தம் உள்ளிட்ட முக்கிய மசோதாக்கள் கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் நிறைவேற்றப்பட்டன. ஆங்கிலேயர்களின் ஆட்சி காலத்தில் கொண்டுவரப்பட்ட இந்திய தண்டனை சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய சாட்சியங்கள் சட்டம் என 3 குற்றவியல் சட்டங்கள் கடந்த டிசம்பர் 25ஆம் தேதி வரை அமலில் இருந்தன. இதில் இந்திய தண்டனை சட்டம் என்பது ஆங்கிலேயர் கால சட்டம் என்று கூறி மத்திய அரசு 3 புதிய குற்றவியல் சட்டங்களை முன்மொழிந்தது. அதன்படி நாடாளுமன்றத்தில் 3 குற்றவியல் மசோதாக்கள் இந்தியில் தாக்கல் செய்யப்பட்டன. அதில் இந்திய தண்டனை சட்டம் என்பதை பாரதிய நியாய சன்ஹிதா சட்டம் எனவும், குற்றவியல் நடைமுறை சட்டம் என்பதை பாரதிய நாகரிக் சுரக்ஷ சன்ஹிதா எனவும், இந்திய சாட்சியங்கள் சட்டம் என்பதை பாரதிய சாட்சியா எனவும் பெயர் மாற்றம் செய்யப்பட்ட 3 மசோதாக்களை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்திருந்தார். இந்த மசோதாக்கள் மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் நிறைவேற்றப்பட்டதைத் தொடர்ந்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவின் ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்பட்டு ஒப்புதலும் பெறப்பட்டது. இதையடுத்து 3 புதிய குற்றவியல் மசோதாக்களும் கடந்த 2023ஆம் ஆண்டு டிசம்பர் 25ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்தது. இதனிடையில் பாரதிய நியாய சன்ஹிதா என்ற பெயரில் புதிதாக கொண்டுவரப்பட்ட புதிய குற்றவியல் சட்டத்தில் விபத்தால் மரணம் ஏற்பட்டால் ஓட்டுநர்களுக்கு 10 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. அதாவது ஹிட் அண்ட் ரன் வழக்கில் சிக்கும் ஓட்டுநர்களுக்கு 10 ஆண்டுகளுக்கு சிறை தண்டனையும், கவனக்குறைவாக வாகனத்தை ஓட்டி உயிரிழப்பு ஏற்படுத்தினால் ஓட்டுநர்களுக்கு 5 ஆண்டுகள் சிறை என இச்சட்டம் கூறுகிறது. இதையடுத்து ஹிட் அண்ட் ரன் சட்டப்பிரிவுக்கு பல்வேறு ஓட்டுநர்கள் சங்கம் எதிர்ப்பு தெரிவித்தனர். அந்த வகையில் ஜனவரி 1ஆம் தேதி புதிய குற்றவியல் சட்டத்தை எதிர்த்து உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, பஞ்சாப், மத்திய பிரதேசம், Gujarat உள்ளிட்ட வட மாநிலங்களில் கார், பேருந்து, லாரி ஓட்டுநர்கள் வேலை நிறுத்தம் செய்தனர். தொடர்ந்து முக்கிய சாலைகளில் சென்ற வாகனங்களை முடக்கி போராட்டம் நடத்தினர். இதனால் வட மாநிலங்களில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதையடுத்து போராட்டக்காரர்களுக்கும் காவல்துறையினருக்கும் மோதல் சம்பவங்களும் அரங்கேறியது. இந்த போராட்டத்தில் டேங்கர் லாரி ஓட்டுநர்களும் ஈடுபட்டதால் வட மாநிலங்களில் உள்ள பெட்ரோல் பங்குகளில் பெட்ரோல் மற்றும் டீசல்களுக்கு கடும் தட்டுப்பாடு ஏற்பட்டது. பெட்ரோல் மற்றும் டீசல்கள் இருப்பு உள்ள பெட்ரோல் பங்குகளை தேடி மக்கள் கூட்டம் அலைமோதியது. இந்த நிலையில் வட மாநிலங்களில் நடந்த ஓட்டுநர்களின் போராட்டத்தால் தமிழகத்தைச் சேர்ந்த லாரி ஓட்டுநர்கள் மத்திய பிரதேசத்தில் சிக்கினர். அங்கே சிக்கிய தமிழகத்தைச் சேர்ந்த லாரி ஓட்டுநர்கள் சார்பாக வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதில் பேசிய தமிழக ஓட்டுநர் ஒருவர், நாங்கள் மத்திய பிரதேசத்தில் சிக்கி தவிக்கிறோம். எங்களுக்கு முன்பு 50 கிலோமீட்டர் வரை வாகனங்கள் நிற்பதாகவும் பின்னாடியும் வாகனங்கள் நிற்பதாகவும் மீறி எதிர்சாலையில் ஏறி சென்றால் கண்ணாடிகளை அடித்து உடைக்கிறார்கள் எனவும் நிலைமையை விவரித்தனர். தொடர்ந்து பேசியவர், எதிர்பாராமல் நடப்பதால் தான் அதை விபத்து என்று சொல்கிறோம். இப்படி எதிர்பாராமல் நடக்கும் விபத்துகளுக்கு இவ்வளவு பெரிய தண்டனையா என்று ஓட்டுநர்களுக்கு ஆதரவாக கேள்வி எழுப்பினர். இதையடுத்து புதிய குற்றவியல் சட்டங்களுக்கு எதிராக போராட்டம் நடத்தி வரும் லாரி ஓட்டுநர்களுடன் மத்திய அரசு ஜனவரி 2ஆம் தேதி இரவு 7 மணி அளவில் பேச்சுவார்த்தை நடத்தியது. அந்த பேச்சுவார்த்தையில் அகில இந்திய மோட்டார் காங்கிரஸ் நிர்வாகிகளுடன் மத்திய அரசு சார்பில் உள்துறை செயலாளர் அஜய்குமார் பல்லா கலந்து கொண்டார். இந்த பேச்சுவார்த்தையின் முடிவில் 10 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கும் ஹிட் அண்ட் ரன் சட்டப்பிரிவை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியானது. மேலும் லாரி ஓட்டுநர்கள் போராட்டம் தற்காலிகமாக வாபஸ் பெறப்பட்டுள்ளதாக லாரி ஓட்டுநர்கள் சார்பில் இருந்து அறிவிக்கப்பட்டது. அடுத்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெறும் வரையில் இந்த சட்டம் அமல்படுத்தப்படாது என மத்திய அரசு உறுதியளித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன் பின்னர் மத்திய அரசின் உள்துறை செயலாளர் அஜய்குமார் பல்லா இதுகுறித்து செய்தியாளர்களிடம் விளக்கம் அளித்தார். புதிய குற்றவியல் சட்டங்களுக்கு எதிராக ஓட்டுநர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் வேறு வழியின்றி மத்திய பாஜக அரசு பின்வாங்கி ஹிட் அண்ட் ரன் சட்டப்பிரிவை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக அறிவித்திருப்பது இந்தியாவில் பேசுபொருளாக மாறியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.